இதுல வந்து நீங்க வந்து ஒரு பொது ஒரு செயற்குழு மீட்டிங்ல எனக்கு வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்கீங்க, அதோட காப்பி கொடுங்க, கொடுக்க மாட்டாங்க. பல தலைவர்கள் இங்க இருந்தாங்க. ராமநாராயணன் தொடங்கி அடுத்தடுத்து வந்த தலைவர்கள், கடைசியா விஷால் ஜெயிச்சு வந்தப்ப கூட கொடுத்தேன். என் லெட்டர் மட்டும் பதிலே வராது. கவுன்சில்ல போட்ட லெட்டரை தான் நம்ம கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றோம். கோர்ட் என்னதான் நடவடிக்கை, அது அது ஒரு கட்டத்துக்கு மேல நீதி எப்படியாவது செலுத்திடுதான்னு பார்ப்போம் அப்படின்னு நான் காத்திருக்கேன். அவ்வளவுதான் இந்த வழக்குல நான் வந்து காத்திருக்கிறத தவிர பணம் இல்லை எனக்கு. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கேட்டா கூட சொல்லுவேன், யார் என்ன கலர்ல சட்டை போட்டிருந்தாங்க, யார் என்ன வார்த்தை பயன்படுத்தினாங்க, யார் நான் கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னாங்க, இதுல யார் யாருடைய பங்களிப்பெல்லாம் இருந்தது அப்படின்றது எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனா இதை நான் இவ்வளவு காலம் பேசாமலே இருக்கேன். எனக்கு வேணாம்னு எனக்கு நானே கூட தப்பு பண்ணிருக்கேன் இல்லையா? இவ்வளவு சொல்றேன், என்கிட்ட நீங்க பேட்டி எடுக்கிறீங்கன்றதுக்காக நான் தொடர்ச்சியா பொய் கூட சொல்லலாம் இல்லையா?
ஒரு பக்கம் உங்களோட சைட் ஆஃப் ஸ்டோரி.
சொல்லலாம் இல்ல. விருமாண்டியோட ஒரு வருஷம் தான் நீ என்ன நிமிஷம் கூட கேட்க, ரெண்டு வருஷம் கேட்போமே, ரெண்டு வருஷம் கேட்டு வெளியில வச்சாதான் ஒரு தீர்ப்பு வருமா இல்லையா? அப்ப ஒரு வருஷம் பேசவே தயாரா இல்லைன்னா நான் தயாரிப்பாளர் பேரை மென்ஷன் பண்ணேன், ஞானவேல் தான் இவ்வளவுக்கும் காரணம்னு. ஞானவேலும் யாரும் கேட்டாங்களான்னு தெரியல. உண்மையிலே இந்த கேஸ் நடக்குதான்னு ஞானவேல்கிட்ட கேட்டாங்களா யாராவது? இல்ல. இது வெறும் பருத்தி வீரன் சம்பந்தப்பட்டது மட்டும்தான். அதுக்கு பின்னாடி நிறைய நடந்திருக்கு. என்னுடைய யோகி காலகட்டத்துல ஒண்ணு நடந்திருக்கு, என்னுடைய அச்சமில்லை அச்சமில்லை திரைப்படத்துல ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, என்னுடைய சந்தனத்தேவன் படத்துல ஒண்ணு நடந்திருக்கு. இது எதுவுமே சொல்றது இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு பொதுவெளியில போய் என்னுடைய பிரச்சனையை பொது பிரச்சனையாக மாத்துறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் பணம் சம்பாதிச்சாலும் அது என்னது, நான் தோத்தாலும் என்னது, நான் விரும்பி இந்த தொழிலுக்கு வந்தேன். நான் தோத்துட்டேன்னு போய் மைக்கு முன்னாடி வந்து அழுகுற ஆளும் கிடையாது. ஐயோ என் படம் சிக்கல்ல மாட்டிக்கிச்சுன்னு கண்ணீர் விட்டு அது யூடியூப்ல வர்றதா நான் வெறுக்கிறேன். ஏமாற்றமோ தோல்வியோ எதா இருந்தாலும் என் வாழ்க்கையை நான் தான் வாழ்ந்தாலும் நான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுத்து அதுலதான் பயணிக்கணும்னு ஆசைப்படுறதுனால இது குறித்து எதுவுமே பேசுறது இல்லை. அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்ப சொல்றேனா அப்படின்னு கேட்டா இப்ப நான் சொல்லல, ஆட்டோமேட்டிக்கா அது காலம் இழுத்து கொண்டு வந்து வெளியே விட்டுருச்சு. நான் போய் யாருக்காவது இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேனா? எவ்வளவோ பேட்டி கொடுத்துருக்கேன், எவ்வளவோ நேர்காணல் சொல்லியிருக்கேன், எதுலையுமே சொன்னதில்லை. என்ன வேற வழி இல்லாம என்ன
ஏன்னா என்னோட கேள்வியே அதுதான் இருந்தது, எப்படி இது ஏன் இப்ப திடீர்னு வந்துச்சு அப்படிங்கறத என் கேள்வியாவே இருக்கு.
எனக்கும் தெரியல. அது ஏதோ காலம் இழுத்து கொண்டு வந்து விட்டுருச்சே தவிர, ஆனா இருக்கு, இதுக்குள்ள ஒரு நிஜம் புதஞ்சிருக்கு, பல உண்மைகள் இருக்கு. அது அப்படியே புதஞ்சு போகணுன்றதான் என்னுடைய ஆசையும் கூட முக்கியமானது. இப்போ பணம் இல்ல பிரச்சனை, உறவு தான் பிரச்சனை. இப்ப நான் யோகி திரைப்படத்தை எடுத்தேன், எனக்கு எவ்வளவு லாஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த படத்துல?
ஒரு ஐம்பது அறுபது லட்சம் அறுபது.
ரெண்டு கோடி எண்பது லட்சம் ரூபாய் லாஸ் ரெண்டாயிரத்தி பத்துல. நில குழஞ்சு போயிட்டேன். நான் திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கு. மூணு நாள்ல நான் திருப்பி கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அப்படியே உட்காந்துட்டேன், பங்காயிட்டேன். அப்புறமா அவர்கள் கூட தான் பேசிட்டு இருந்திருப்பேன். நான் அமைதியா இருந்த மூணு நாள் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மதுரைக்கு போயிட்டேன். அப்ப என்னோட ஃபேமிலி மதுரையில இருந்தாங்க. அங்கேயே இருந்துட்டு அடுத்து ஆதிபகவனை கமிட் பண்ணிட்டு ஆதிபகவனுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் அதை உறுதி செஞ்சுட்டு தான் சென்னைக்கு வந்தேன். அந்த தொகையை இருந்து எடுத்து முதல்ல கடன் தான் அடைச்சு அடைச்சிட்டு தான் இந்த இந்த பட தயாரிப்புக்கான துவக்கத்தையே ஆரம்பிச்சேன் ஆதிபகவன். அப்புறம் பேலன்ஸ் எண்பது லட்ச ரூபாய் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஹெல்ப் எல்லாம் கேட்டு பார்த்தேன் அந்த டைம்ல. நம்ம நண்பர்கள்ட்ட, திரைத்துறை சார்ந்த நண்பர்கள், உறவுகள்கிட்ட எல்லாம் திரும்பி கூட பார்க்கல.
அதுதான் சினிமா, அது அப்படிதான் இருப்பாங்க. அது தவறா நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அதனால நான் வீழ்ந்துருவேன்னு நான் நினைக்கிறேன். நான் மீண்டு எழுந்துருவேன்றதுலதான் எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தி. இறை நம்பிக்கை இருக்கிறதுனால எனக்கு அது பெரிய எனக்கு சப்போர்ட். இப்ப அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து சுப்பிரமணிய சிவா. அவரும் அவர்னால எனக்கு லாஸா, என்னால அவருக்கு லாஸ், அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை செஞ்சோம், லாஸ் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் உறவு தொடரும். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு நாள் கூட நானும் சுப்பிரமணிய சிவா உட்கார்ந்து இந்த ரெண்டு கோடி எண்பது லட்ச ரூபாய் ஏழு லாஸ் ஆச்சு, உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டியான்னு நாங்க டிஸ்கஸ் பண்ணதே கிடையாது. நேற்று ஈவினிங் ஆபீஸ்ல உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு தான் போறாரு சுப்பிரமணிய சிவா. அப்போ பணம் இல்லை பிரச்சனை. அப்போ அப்படி இந்த உறவுகளுக்காக நான் அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ஆனா இங்க நடந்தது என்னன்னா, பருத்தி வீரன்ல பணம் தான் ஒரு பிரதான பிரச்சனையா இருந்தது. அது எவ்வளவு, ஒரு ஒரு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட, ஒண்ணுல இருந்து ஒன்னே கோடி ரூபாய் ஒரு கணக்கு பார்த்தோம்னா, அதுக்காக உறவு எப்படி துண்டிக்கப்படும்னு கேட்கிறேன். துண்டிக்கப்படக்கூடாது. அப்ப அந்த இடத்துல யார் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு வரும் பொழுது எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம். அப்ப நான் ஒதுங்கிடுறேன். நான் யாரையும் கை நீட்டி இவர் தான் குற்றவாளின்னு சொல்ல விரும்பலை. நான் என்ன பண்றேன்னா நான் ஒதுங்கிறேன், பரவாயில்ல, என்னால இதுல இருந்து மீள முடியும், எந்திரிக்க முடியும்ன்ற.
நாற்காலி உயிர் தமிழுக்கு. என் பேர் கூட இப்போ தான் நான் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். தேட்டருக்கு வந்துருச்சா என்னன்னு தெரில. இப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷ காலமாக ஒருத்தவங்க கைக்கு போயிடுச்சு சினிமா. அரசியல் சினிமா ரெண்டையுமே ஆளுமை பண்ணுறனால தான் சினிமா நட்சத்திரங்களுக்கு நிறையா பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இன்னும் யார் யார் என்னென்ன பிரச்சனையில் மாட்ட போகிறாங்கன்னு தெரில. யாரும் எதுவுமே பேசாமல், அதுக்கு தான் அஜித் அவர்கள் வாய் மூடிட்டே இருக்காருன்னு நினைக்கிறேன். மூச்சு ஒத்த வார்த்தை கேமரா முன்னாடி வந்து பேசியிருக்காரு இன்னைக்கு வரைக்கும். அதனால் நிம்மதியாக இருக்கார். யாரெல்லாம் பேசுகிறாங்களோ இப்போ விஜய் சேதுபதி, சூரியன் எல்லாம் இழுத்துட்டே போகிறாங்க. அந்த ச ஜாபர் சாதி கூட யாரெல்லாம் போட்டாலும் நிற்கிறாங்களோ எல்லாரும். இனிமேல் எல்லாரும் செல்ஃபி எடுக்கவே யோசிப்பாங்க போல். ஊரே வந்து அமீர் மேலே புகார் வச்சு அமீரை காரி துப்பி போடுற வீடியோஸாக பார்த்துட்டு இருக்கும்போது நான் வெறும் அமீர் பேட்டியாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு அதில் ஏதாவது க்ளூ கிடைக்குதா, என்ன நடக்குது அப்படின்ட்டு. முன்னாடி நான் ஒரு பேட்டி தான் பார்த்துருக்கேன். இந்த தென்னந்தோப்பில் தரையில் உட்காந்து இலையில கறி சாப்பாடு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டே பேட்டி கொடுப்பாரு. அந்த பேட்டி நான் பார்த்துருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து அமீர் பேட்டி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஏதோ ஒரு படத்துக்காக கொடுத்துருந்துருக்காரு. அதுதான் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கேன்.